Hi friends, welcome back to my channel.
சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கண்டென்ட் க்ரியேட் பண்ணி சோஷியல் மீடியாவில் வீடியோ போஸ்ட் பண்ணி அதன் மூலமாக ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறது. ஸ்மார்ட் ஒர்க்கில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போது சோஷியல் மீடியாவில் வீடியோ வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போட்டு அதன் மூலமாக ஏர்ன் பண்ணுறது. அதாவது for example YouTube, Facebook, Instagram இதிலெல்லாம் வீடியோ போடுறது மூலமாக நமக்கு இன்கம் வரும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பட் இதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றது நிறைய பேருக்கு தெரியாது. அது இல்லாமல் தெரிஞ்சால் கூட சில பேர் ஷை பட்டுட்டு ஃபேஸ் காமிச்சு போட யோசிச்சுட்டு இல்லை வாய்ஸ் கொடுத்து பேசுகிறதுக்கு யோசிச்சுட்டு விட்டுருவீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ அதை மாதிரி தயக்கமாக இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிரிப்டே எழுதாமல் வீடியோவே எடுக்காமல் சோஷியல் மீடியாவில் நீங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணலாம் கண்டென்ட் க்ரியேட் பண்ணி. அதை உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக முடியும். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு டூலை ஏஐ டூல் யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரீயாகவே கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டூல் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டூல் நேம் பார்த்திங்கன்னா fliki dot ai. இதில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி டாப்பிக்கில் வீடியோ வேணுமோ அதனுடைய டைட்டில் நீங்கள் கொடுத்தா போதும், அது வந்து உங்களுக்கு வீடியோ க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். அந்த வீடியோவில் பேசக்கூடிய வாய்ஸ் வந்து மேலாக வேணுமா இல்லை ஃபீமேல் வாய்ஸில் வேணுமான்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ ஃபார்மேட்டில் அழகாக வந்து தெளிவாக ஒரு வீடியோ ரெடி ஆகிடும். அதை வந்து நீங்கள் ஜென்ரேட் கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஷை டைப்பில் இருக்கவங்களுக்கு இந்த விஷயம் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா இந்த வாய்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு சில வாய்ஸ் வந்துட்டு ப்ரீமியம் வேர்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பே பண்ணி செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். காமனாக ஃபீமேல் மேல் அந்த மாதிரி வாய்ஸு இதில் இருக்குது. நீங்கள் அதையே யூஸ் பண்ணி பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். சோஷியல் மீடியாவில் கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போட்டு ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஷை பட்டுட்டு எப்படி பண்ணணும்னு தெரியாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த ஏஐ டூல் வந்துட்டு யூஸ் பண்ணி செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின டீட்டெயில்டு வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் ஓவரால் ஜென்ரலான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you, bye.